MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது தலைமுடி வளர்ச்சிக்கு உதவும் தலையாய முக்கிய உணவுகள் பற்றி இப்போது பார்க்கலாம். உறுதியான கூந்தலுக்கு vitamin A, C, E, B5, B6, B12, இரும்புச்சத்து, துத்தநாகம், பாதாம் மிக மிக அவசியம். இவை முடி உதிர்வை தடுக்கவும் நம் கூந்தலை ஆரோக்கியமாகவும் மாற்றக்கூடியவை. முதலில் முட்டை. முட்டையில் உள்ள வெள்ளை பகுதியில் அல்புமின் என்ற புரதம் உள்ளது. அது கூந்தல் வளர்ச்சியை தூண்டுகிறது. இதில் முடி உதிர்வதை தடுக்கும் பயோட்டின் என்கிற வைட்டமினும் உள்ளது. அடுத்து பீன்ஸ். பீன்ஸில் கருப்பு beans, soya beans, kidney beans என பல வகைகள் உள்ளன. இந்த பீன்ஸ் வகைகளில் புரதம், நார்ச்சத்து, வைட்டமின் பி, சி மற்றும் துத்தநாகம் உள்ளிட்ட தாது உப்புகள் நிறைவாக உள்ளன. இவை தலைமுடிக்கு நல்ல உறுதியையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். மேலும் முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடிய இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக கிட்னி பீன்ஸ், சோயா பீன்ஸ், கருப்பு பீன்ஸ் ஆகியவை கூந்தல் அடர்த்தியாக வளர உதவுகிறது. அடுத்து பசலைக்கீரை. பசலைக்கீரையில் அதிக அளவு இரும்புச்சத்து, வைட்டமின் ஏ, சி, புரதம் உள்ளன. முடி உதிர்விற்கு ஒரு முக்கிய காரணமான இரும்புச்சத்து குறைபாட்டுக்கு தீர்வாக உள்ளது. மேலும் தலையில் உள்ள எண்ணெய் சுரப்பியை தூண்டி முடிக்கு இயற்கையான கண்டிஷனராக செயல்படுகிறது பசலைக்கீரை. அடுத்து ஓட்ஸ். ஓட்ஸில் உள்ள சத்துக்கள் மெலனின் உற்பத்தியை ஊக்குவிக்கின்றன. முடி வளர்ச்சிக்கு தேவையான பொட்டாசியம், பாஸ்பரஸ், மக்னீசியம் ஆகிய சத்துக்கள் ஓட்ஸில் நிறையவே இருக்கிறது. இவை முடி வேகமாகவும் கருமையான நிறத்திலும் வளர தேவையான சத்துக்களாகும். அடுத்து சர்க்கரை வள்ளி கிழங்கு. இதில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளதால் செல் மற்றும் திசுக்களின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் புரதம், தாமிரம், இரும்புச்சத்தும் உள்ளன. இவை முடி கொட்டுவதை தவிர்க்க உதவுவதுடன் முடிக்கும் சருமத்துக்கும் ஆரோக்கியத்தை தருகிறது. நன்றி நேயர்களே, மீண்டும் அரிய அற்புத சிறப்பு தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.